யாழ்ப்பாண விமான நிலையத்தில் வந்து சில நாட்களாக ஒரு 2-3 தடவை வந்து இந்த அமெரிக்காண்ட C-130 hercules என்ற ஒரு ராட்சத சரக்கு விமானம் வந்து தரையிறங்குது. அதோட பிரம்மாண்டத்தையும் அதோட உருவத்தையும் பார்த்து இவ்வளவு பெரிய விமானம் யாழ்ப்பாணத்தில் தரையிறங்க முடியும் என்றால் ஏன் இந்தியாவிலிருந்து வார விமானங்கள் பெரிய இந்த நெரோ பாடிஸ் வகையான விமானங்கள் வந்து தரையிறங்க முடியாது அப்படி என்று ஒரு பதிவு வந்து நிறைய பேர் எழுதியிருக்கிறான். இது வந்து ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்ற மாதிரி, இது இந்த இண்டிகோ நிறுவனம் வந்து அதிகளவான லாபத்தை பார்க்குறதுக்கும் யாழ்ப்பாணத்தின் ஒரு தரத்தை வந்து குறைக்கிறதுக்காகவும் இது ஒரு திட்டமிட்டு செய்யப்படுகின்ற ஒரு சதி என்ற மாதிரி சில பேர் போஸ்டுகள் போட்டிருக்கீங்கன்னா நிறைய வகையான விளக்கங்களும் அதுக்கு கீழே நிறைய பேர் கொடுத்து கொண்டிருக்காங்க. அது நம்பி பல பேரால் பகிரப்படுது. இந்த வீடியோவில் அதில் உண்மைத்தன்மை என்ன, அதில் டெக்னிக்கலாக இருக்கிற இஷ்யூஸ் என்ன, ஒரு இராணுவ விமானமும் ஒரு பயணிகள் விமானத்துக்கும் இருக்கிற தரையிறங்குறதுக்கு தேவையான சாதகமான அமைப்புகள் என்ன, இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இது சாத்தியமாக இப்படி உண்மையிலேயே திட்டமிட்டு தான் இது தடுக்கப்படுதான்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ முடிவில் உங்களுக்கே தெரியும் இது திட்டமிடப்பட்ட சதியா இல்லாட்டி இன்னும் ஏதாவது எங்களுக்கு மேலதிகமான அம்சங்கள் தேவையானது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும்.
C-130hercules என்பது உலகம் முழுவதும் இராணுவங்கள் பயன்படுத்தும் ஒரு சிறப்பு திறன் கொண்ட டர்போப்ராப் டிரான்ஸ்போர்ட் ரக இராணுவ விமானங்கள். இது அமெரிக்காவின் லாக்ஹீட் நிறுவனம் தயாரித்த ஒரு விமானம். இந்த விமானத்தின் மிக முக்கியமான தன்மையே short take off and landing தான். அதாவது சிறிய ரன்வேயில் இறங்கி ஏறக்கூடிய திறன் தான் இந்த விமானத்தின் அதிசிறப்பாக கருதப்படுற விஷயமே. இந்த வகை விமானங்களை வந்து STOL aircraft அப்படின்னுவாங்கள, அதில் அர்த்தம் என்னென்னா short take off and landing என்றது தான். நம்மளோட பயணிகள் விமானம் நாங்கள் டெய்லி காண்ற இந்த ஏர்போர்ட்டுகளில் காண்ற சாதாரண ஜெட் என்ஜின் ரக விமானங்களை போல் இந்த விமானத்துக்கு நீண்ட ரன்வேயோ இல்லை பிரத்யேகமான எந்த ஒரு கட்டமைப்போ இந்த விமானத்துக்கு தேவையில்லைன்றதான் இந்த விமானத்தின் அதிசிறப்பு தன்மையாக கருதப்படுது. இந்த விமானம் வந்து கிரவலால் உருவாக்கப்பட்ட ஒரு ரோட்லையும் சரி, காடுகளில் பத்தைகளால் ஒரு சமாந்தர தரை இருந்தாலே போதும், அதுலேயும் தரையிறங்கக்கூடியது. 900 மீட்டர் ரன்வே இருந்தாலும் அதுலேயும் இது தரையிறங்கும். அதை விட சிறிய ரன்வேலையும் இதால் தரையிறங்க முடியும். அதுக்கு அந்த ரிவர்ஸ் த்ரெட்ன்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அதை பயன்படுத்தியும் அதை விட சிறிய ரன்வேல கூட இந்த விமானத்தால் இறங்க முடியும். அப்படி பயன்படுத்தும் போது அது என்ஜினுக்கு அதிக பாதிப்பை வழங்குமன்றதுனால மேக்சிமம் 900 மீட்டர் ரன்வேல இறங்குறதுக்கு தான் ஏற்ற மாதிரி தான் இந்த விமானம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. விமான என்ஜின்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக, பொதுவான பிரிவாக ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஜெட் என்ஜின், மற்றது வந்து இந்த ப்ரோபெல்லர் என்ஜின்ன்றது இல்லை டர்போ ப்ராப் பண்ணுவாங்க. இதை வந்து சிம்பிளாக சொல்கிறேன்டா, டர்போப்ராப் ப்ரொப்பல்லர் என்ஜின்ன்றது அந்த விசிறிகள் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கிற விமானங்கள். ஜெட் என்ஜின்ன்றது நாங்கள் அன்றாடம் பார்க்குற அந்த ஒன்றுமே இருக்காது, அந்த காத்தாடி எதுவுமே வந்து விசிறிகள் எதுவுமே வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறது வந்து ஜெட் என்ஜின் வகைகள். இதுக்குள்ளேயும் பல வகையாக பிரிக்கலாம். இது ரெண்டும் பொதுவான ஒரு பிரிவு. சிம்பிளாக எங்களுக்கு விளங்குறதுக்காக இந்த பதிவுக்கு போதுமான தரவு மட்டும் இதில் இருக்குது. இந்த ப்ரொப்பல்லர் என்ஜின்கள் வந்து குறைந்த வேகத்திலும் ஒரு ஸ்டேபிலிட்டியை கொடுக்குற ஒரு என்ஜின் ரகம். அதனால இதால் சிறிய ரன்வேலையும் வந்துட்டு இறங்கக்கூடிய மாதிரி இருக்குது. சின்ன ரன்வேல கூட இதால் இலகுவாக இறங்க முடியும். அதனால தான் யாழ்ப்பாணத்தில் சின்ன ரன்வேயாக இருந்தாலும் இந்த ஹெர்க்யூலஸ் விமானத்தால் தரையிறங்க முடிஞ்சுது. அதில் என்ஜினையும் பார்த்துருந்தீங்கன்னா விசிறிகள் வெளியில் தெரிகிற அமைப்பாக இருந்திருக்கும். சென்னையில் திருச்சியிலேருந்து வர விமானங்களையும் பார்த்துருந்தீங்கன்னா அதோட என்ஜின்களும் அந்த ATR 72 ரக விமானமும் வந்து என்ஜின்கள் அந்த வெளிப்புறமாக தான் அதில் விசிறிகள் தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த ரக என்ஜின்களுக்கு மட்டும்தான் இந்த ஏர்போர்ட்டில் இப்போ இறங்குறதுக்கான அனுமதி இருக்குது. மற்ற விமானங்கள் இறங்குறதுக்கான அனுமதி என்றது இந்த ஏர்போர்ட்டுக்கு இன்னும் வழங்கப்படையலை. இந்த அனுமதிகளை வழங்குறது வந்து இலங்கையோ இல்லது இந்தியாவோ சம்பந்தப்பட்ட நிறுவனங்களோ இல்லை. இதுக்கு சிவில் அமைப்புகள் சர்வதேச ரீதியில் இதுக்கான ஒரு கட்டமைப்பும் இருக்குது. அவங்க தான் இதுக்கான அனுமதியை வழங்குறது. இராணுவ விமானம் வந்து யுத்த காலத்தில் இந்த மாதிரியான துன்பவியல் காலங்களில் வந்து பயன்படுத்துறதுக்காக வடிவமைக்கப்பட்டது. அதுக்கான சிறப்பு கட்டமைப்புகளும் இருக்கிறதுனால அதுக்கு இந்த ரூல்ஸுகள் எதுவும் செல்லுபடியாது. சிவில் ஏவியேஷனுக்கும் இராணுவ ஏவியேஷனுக்கும் சம்பந்தமே இல்லை. என்னென்னா பயணிகள் விமானம்ன்றது உயிர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால அதுக்கென்று சொல்லி சட்ட விதிகள் இருக்குது. அந்த விதிகளுக்கு உட்பட்ட விமான நிலையங்களில் மட்டும்தான் விமானங்களை தரையிறக்கிறதுக்கான அனுமதியும் வழங்கப்படும். இது சர்வதேச நியதி. மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற விமான நிலையத்தின் ரன்வேயை பற்றி முதலாவது தெரிஞ்சு கொள்ளணும். இதோட நீளம் வந்து இப்போ இருக்கிறது வந்து 1400 மீட்டர் மட்டும்தான். இது வந்து இந்த ப்ரோப்பெல்லர் முன்னுக்கு பார்த்த மாதிரி அந்த ரக விமானங்கள் மட்டும் இறங்குறதுக்கான அனுமதி மட்டும்தான் வழங்கப்படும். மற்ற விமானங்கள் இறங்குறதுக்கான எந்த ஒரு அமைப்பும் இந்த ரன்வேயில் கிடையாது. ரன்வேயை பொறுத்த வரைக்கும் அந்த மற்ற அமைப்புகள் இல்லைன்றதுக்கான காரணம், ரன்வேயை பொறுத்த வரைக்கும் அதில் நீளம் மட்டும் ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்காது. அதில் ரன்வேன்ற பலம், அது அந்த ரன்வே வந்து எவ்வளோ கெப்பாசிட்டி பாரமுள்ள விமானங்களை தாங்கும், அதோட கெப்பாசிட்டி என்னன்றதும் மிக முக்கியம். அதே மாதிரி அதோட அகலம் வந்து மிக முக்கியம். ஃப்ளைட் லைன், நீங்கள் அந்த மஞ்சள் கோடுகள் அடிச்சிருப்பாங்க, அந்த ஃப்ளைட் லைனுன்றது மிக முக்கியம். அதற்கான இடவசதிகளும் அந்த ரன்வேயில் இருக்கணும். மற்றது அந்த எங்களை பெரிய விமானங்கள் வந்து டேர்ன் பண்ணி போகிறதுக்கான டேர்னிங் ஸ்பேஸ் இருக்கணும். நைட் லைட்டிங், விமானங்கள் பாதை வந்து இப்போ லோ விசிபிலிட்டியால் திருப்பி அனுப்புறதுக்கான காரணமே வந்து அந்த லைட்டிங் கெப்பாசிட்டி எங்களுக்கு காணாது. மேலே இருந்து மேகமூட்டங்களுக்குள்ளேயும் கிழிச்சு கொண்டு போகிற மாதிரியான லைட் வந்து எங்களோட யாழ்ப்பாண ஏர்போர்ட்டில் இல்லாதனால தான் லோ விசிபிலிட்டி என்று சொல்லி திருப்பி அனுப்புகிறாங்க. இப்போ நேற்று கூட அப்படி ஒரு விமானம் திருப்பி அனுப்பப்பட்டது. அதுக்கான காரணம் இந்த லைட் சிஸ்டங்கள் இல்லாதனால. இப்படியான வசதிகள் இந்த பெரிய விமானங்களுக்கு தேவையாக இருக்குது.
இந்த வசதிகளெல்லாம் உருவாக்கினால் மட்டும்தான் பயணிகள் விமானங்களில் பெரிய அந்த நெரோபோடிஸ் விமானங்கள், 120க்கு சீட் கொண்ட விமானங்கள், 120லேருந்து 180 அதுக்கு மேலே இருக்கிற விமானங்களை தரையிறக்கிறதுக்கான அனுமதி இவ்வளோ அம்சங்களும் இருந்தால் மட்டும்தான் இந்த சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி வந்து அதுக்கான அனுமதிகளை வழங்கும். ஆனால் இந்த எந்த ஒரு அம்சமுமே வந்து இராணுவ விமானங்களுக்கு தேவையில்லை. குறிப்பாக C-130 பொறுத்த வரைக்கும் தேவையே இல்லாத அம்சங்கள். அதனால தான் யாழ் விமான நிலையத்தில் இந்த C-130 hercules என்ற அமெரிக்க ராட்சத விமானம் தரையிறங்கியது. ரன்வேட நீளம் வந்து 4 கட்டமாக பார்க்கப்படுது. 1400 மீட்டரில் வந்து சாதாரண சிறிய ரக விமானங்கள், ATR 72 இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற விமானங்கள், இந்த மாதிரியான இராணுவ விமானங்கள், 900 மீட்டருக்குள்ளே இறங்கி ஏறக்கூடிய விமானங்கள் ஏறி இறங்குற ரன்வே வந்து 1400 மீட்டர் மட்டும் உருவாக்கப்பட்டிருக்கும். இதுக்கு அடுத்த கட்டமாக 2400லேருந்து 2700 மீட்டர் மட்டும் ரெண்டாவது கட்டமான ரன்வேஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி மூன்றாவது கட்டம் வந்து 3000 மீட்டர், 3400 மீட்டர் மட்டும் கட்டமாக அமைக்கப்படும். நான்காவதாக 4000 மீட்டர் கொண்ட ரன்வேக்களும் அமைக்கப்படுது. இந்த மூன்றாவது கட்டமாக அமைக்கப்பட்ட 3350 மீட்டர் நீளமான ரன்வே, அதாவது 3.3 கிலோமீட்டர் நீளமான ரன்வே கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கே 2017ஆம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டது. அது வரைக்கும் எங்கள்கிட்ட A380 மாதிரியான ராட்சத பயணிகள் விமானம் வந்து இறங்குறதுக்கான சந்தர்ப்பம் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு இருந்ததில்லை. நாங்கள் எதிர்பார்க்கிற அந்த 120லேருந்து 180 ஆசனங்களுக்குள்ளே இருக்கிற நெரோ பாடிஸ், அதாவது ஒடுங்கிய உடலமைப்பு கொண்ட விமானங்கள், அதாவது சீட் விண்டோ சைடில் 2 சைட் மட்டும்தான் சீட் இருக்கும், நடுப்பகுதியில் சீட் இருக்காது. இந்த மாதிரியான உடலமைப்பை கொண்ட விமானங்களை தான் நெரோ பாடிஸ் ஏர்கிராஃப்ட்ன்றது. இதுகளோட இந்த விமானங்கள் ஏர்பஸில் A320 என்றும் போயிங்கில் வந்து 737 ரக விமானம், இந்த ரெண்டு விமானம் தான் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு இப்போ எதிர்பார்க்குறோம். இந்த விமானங்கள் தரையிறங்குறதுக்கு கிட்டத்தட்ட 2800 மீட்டர் நீளமான ரன்வே வந்து கட்டாயம் தேவை. அது 1800 மீட்டர் நீளமான ரன்வேண்டா அதில் டேர்னிங் ஸ்பேஸ் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 2400 மீட்டர் நீளமான ரன்வே எங்களுக்கு தேவைப்படும் இந்த விமானத்தை தரையிறக்கிறதா இருந்தால். ஆனால் எங்கள்கிட்ட இப்போ இருக்கிறது வெறும் 1400 மீட்டர் நீளமான ரன்வே மட்டுமே. ஆக நாங்கள் எதிர்பார்க்கிற விமானம் யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கணுமெண்டா இன்னும் 1000 மீட்டர், 1 கிலோமீட்டர் நீளமான ரன்வே வந்து உருவாக்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரன்வேண்ட ஸ்ட்ரென்த், இதோட பலம் வந்துட்டு இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும். அதோட அதோட நைட் விஷன்ஸ், நேவிகேஷன் சிஸ்டம், அதோட அகலங்கள், லைன் ஸ்பேஸ் எல்லாமே வந்து அபிவிருத்தி செய்தால் மட்டும்தான் அந்த விமானங்களை எங்களோட யாழ்ப்பாண விமான நிலையத்தில் தரையிறக்க முடியும்.
அதனால C-130 hercules வந்து யாழ்ப்பாணத்தில் லேண்ட் ஆனதுனால ஒரு பெரிய விஷயமே இல்லை. அது வந்து இரணமடு ரன்வேல கூட இறங்கக்கூடியது. அது இறங்கிட்டதுன்றதுக்காக யாழ்ப்பாண விமான நிலையத்தை வந்து அதை வச்சுக்கொண்டு நாங்கள் அளவீடு செய்ய முடியாதுன்றது இப்போதைக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தற்போது எதிர்பார்க்கப்பட்டுள்ளது போல யாழ்ப்பாண விமான நிலையத்தின் ரெண்டாவது கட்ட அபிவிருத்தி பணி முன்னெடுக்கப்பட்டால் நாங்கள் எதிர்பார்க்கறது போல் ஏர்பஸ் A320யும் போயிங் 737 விமானம், எம்பரர் போன்ற சிறிய ரக அந்த நடுத்தர ரக விமானங்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு இலகுவாக தரையிறங்க முடியும். அவர்களும் அவங்களுடைய பயணத்தை மேற்கொள்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டாக காட்டுனாங்கன்னா அனுமதியும் இலகுவாக கிடைக்கும்.
இந்த விஷயங்களை பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கே விளங்கியிருக்கும், அமெரிக்காவின் அந்த C-130 hercules விமானம் வந்து யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கினது அப்படின்ற விஷயம் வந்து எந்த விமானமும் தரையிறங்கக்கூடிய சாத்தியக்கூறு யாழ்ப்பாணத்தில் இருக்குன்றதுக்கான அர்த்தமோ அடையாளமோ இல்லைன்றது வடிவாக விளங்கியிருக்கும். ஆகையால் நாங்கள் வந்து இப்போ செய்ய வேண்டிய விஷயம் யாழ்ப்பாணத்தின் ரன்வே அந்த அது சார்ந்த மற்ற கட்டமைப்புகள் மேலே பார்த்த விடயங்கள் எல்லாத்தையும் ரெண்டாவது கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான உந்துதலை வந்து அரசியல் ரீதியாகவோ இல்லாட்டி நிர்வாக ரீதியாகவோ அந்த உந்துதலை வழங்கி இரண்டாவது கட்ட அபிவிருத்தியை யாழ்ப்பாண விமான நிலையத்தில் செய்து பயணிகள் விமானம் இந்த A320 B Boeing 737 விமானங்கள் தரையிறங்குறதுக்கான சாத்தியக்கூறை உருவாக்குறதா நாங்கள் செய்ய முடியாது. அதை விட்டுட்டு இப்படி போலியான பதிவுகளை போட்டு எந்த ஒரு நன்மையும் அடைந்து விட முடியாது.
விமானம் மற்றும் விமானங்கள் துறை சார்ந்த செய்திகளையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள Viansha plane-spotter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.